தொடர்ச்சியா துரோகத்தாட தமிழர்கள் வீழ்த்தப்படணுமா? தொடர்ச்சியா திட்டமிட்டு தமிழர்களை வீழ்த்துற அந்த நிகழ்ச்சிங்கிறது நிறைய நடைபெற்றுட்டு இருக்கு. அது காரணம் ஐயா கலைஞர் அவர்கள். இதெல்லாம் துரோகம் தானே, இதெல்லாம் எப்படி நல்லது அப்படின்னு சொல்ல முடியும்?
நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவே நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதனாலதான் உங்களை குறிப்பிட்டு ட்ரால் பண்றாங்களோ அப்படின்ற கேள்வி எழுதுல.
அதே தமிழ் தேசியம்னாலே அடக்கணும், ஒடுக்கணும், உடைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களோட கருத்து. அந்த தோழர்கள் வந்து எனக்கு சொல்லி தருவாங்க, அரசியல்னா அதுதான். அதுக்கப்புறம் எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல் இருக்கு.
திமுக அரசையே குற்றம் சாட்டுற மாதிரியே இருக்கே.
ஆட்சியில இருக்கவங்கள தானே ஐயா குற்றம் சாட்ட முடியும்.
மகளிருக்கு இலவச பேருந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
கொடுக்கலாம், அது ஏன் கொடுக்க கூடாதுன்னு? மின்சார கட்டணம், சொத்து வரி, தண்ணி வரி, எல்லா வரியிலும் நீங்க விலையேத்தி வச்சிருக்கீங்க. வேற என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. நீங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்ட்டு கஜனா இருக்கிற எல்லா பணத்தையும் காலி பண்ணீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டாம், ஆயிரம் ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறதுக்கான வழி ஏற்படுத்திக்கோங்க. அரசியல் தெரியாதனாலதான் நீங்க விஜய் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள், திராவிட கட்சியில இருக்கவங்க எல்லாரும் ஏமாந்துக்கிட்டு விஜய் பின்னாடி போறாங்க. ஆமா, திராவிட கட்சியால நின்று தனியா நின்று கூட்டணியே இல்லாம நின்று வெற்றி பெற முடியுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வெற்றியை தோல்வியை நின்று பாப்பா அப்படின்னு நிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களால் நிக்க முடியுமா? தமிழ்நாட்டுல ஒரு ஆளுமைனா கலைஞர், எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா அவங்களுக்கு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா ஒரு அசைக்க முடியாத ஆளுமையா தமிழ்நாட்டுல இருந்தாங்க. என்னுடைய காணொலி பார்த்து என்னுடைய கருத்திலும் கொள்கைகளும் நம்ம பேசக்கூடிய பேச்சு புரியாதவங்க இவங்க ட்ரோல் பண்ணி ஒரு கண்டென்ட் சேர்க்கிறாங்க இல்லையா?
News Square நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல சோசியல் மீடியால நீங்க ஒரு சில முகங்களை பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு முகம் தான் நம்மோடு இன்று நேர்காணலில் இணைந்திருக்கிறார். அவர் யார் என்று பார்த்தால் சின்னஞ்சிறு வயதுல அரசியல பேசக்கூடிய ஒரு மாணவர் ஸ்டாலின் பாரதி அவர்கள். வணக்கம் பாரதி.
வணக்கம்.
சமீபத்துல சோசியல் மீடியால உங்களுடைய வீடியோஸ் தான் பார்க்க முடியுது. அப்படி பார்க்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து ஒரு அரசியல் கருத்தோட ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. அப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு தனியார் நிகழ்ச்சியில, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நீங்க பங்கேற்றிருந்தீங்க. அந்த நிகழ்ச்சியில நீங்க பேசியிருந்தீங்க. அந்த பேசின அந்த டோனை வந்து இமிடியேட்டா சப்ரஸ் பண்ண மாதிரியான ஒரு ஒரு காணொலியை பார்க்க முடிஞ்சது. அந்த நிகழ்ச்சியை நானும் பார்த்திருந்தேன். அங்க என்ன நடந்தது உங்களுக்கு?
நான் வந்து பேசும்பொழுது அப்ப தொடர்ச்சியா துரோகத்தாட தமிழர்கள் வீழ்த்தப்படணுமா? அப்ப அரசியல் சூழ்நிலைகளால தொடர்ச்சியா வீழ்த்தப்படுறாங்க, மறுபடியும் நாங்க வீழ்த்தப்பட தயாரா இல்ல, நாங்க விழிப்பா இருக்கோம் அப்படிங்கிறது சொல்ல வந்தேன்.
என்ன துரோகத்தால வீழ்த்தப்பட்டோம்?
ஏன்னா தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா திட்டமிட்டு தமிழர்களை வீழ்த்துற அந்த நிகழ்ச்சிங்கிறது நிறைய நடைபெற்றுட்டு இருக்கு. அதற்கான மக்களுக்கும் தெரியும், தமிழ் தேசியம் பேசுறவர்களுக்கும் தெரியும். அதை வந்து நம்ம சொல்லும் போது அதை தடுத்தாங்க, பேசினாங்க. அதுக்கப்புறம் அந்த நேர்காணல் செய்யக்கூடிய அந்த பொதுவான நபர் இருக்காங்க இல்லையா, காமன் மேன், அவங்க வந்து தடுத்தாங்க.
அதுக்கப்புறம் அவங்க வந்து எதிர் விவாதம் செஞ்சாங்க, நான் எதிர் விவாதம் செஞ்ச கடைசியில அந்த நிகழ்ச்சிங்கிறது ஒரு அமைதியான நிலையில தான் முடிஞ்சுது.
ஸோ வீழ்த்தப்பட்டோம் துரோகத்தால அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அந்த நிகழ்ச்சியில. என்ன துரோகத்தால வீழ்த்தப்பட்டோம் அப்படின்னு சொல்றீங்க?
பொதுவா வந்து ஈழ துரோகம் ஒண்ணு இருக்கு. நம்ம இப்ப நான் இருக்கேன்னா எனக்கு தம்பி இருப்பான், மாமா மச்சான் எல்லாம், அம்மா தம்பி சித்தப்பா சித்தி எல்லாரும் இருக்காங்க. அவங்க வந்து ஐயா கலைஞர் அவர்கள் பண்ண உண்ணாவிரத போராட்டம், ஒரு நாள் உண்ணாவிரதம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு தமிழர்களுக்கு பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு காவிரி உரிமம் ஒண்ணு இருக்கு. மைசூர் ராஜாக்கும் நம்மளுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. பொதுவா தண்ணியை வந்து பாதி பிரிச்சுக்கணும், தமிழ்நாட்டுல தான் ஏக்கர்கள் அதிகமா இருக்கு, விவசாயம் செய்யக்கூடிய பரப்பளவு ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால வருஷத்துக்கு நானூத்தி பத்தொன்பது டிஎம்சி தண்ணி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான உரிமத்தை வந்து கொடுத்தாங்க. அது இருபத்தி நாலு ஒப்பந்தம் போட்டாங்க. இருபத்தி நாலுனா எழுபத்தி நாலு ஐம்பது வருடம் ஆயிடுச்சு இல்லையா? அப்ப ஐயா கலைஞர் அவர்கள் தான் ஆட்சியில இருந்தாங்க. அதை மீட்கணும். அது ஏன் வந்து மறுபடியும் அதை பண்ணாம போனாங்கன்னா, அப்ப இந்திரா காந்தி வந்து காங்கிரஸ்ல வந்து கர்நாடகால எலெக்ஷன் அப்போ அந்த டைம்ல தான் தேர்தல். அதற்காக இந்திரா காந்தி அம்மா அம்மையார் அவர்கள் வந்து ஐயா கலைஞர் அவர்களோட இந்த மாதிரி பண்ண வேண்டாம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு இதுல இது எல்லாமே மக்கள் சொல்றதுதான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க வந்து இந்த உரிமத்தை வந்து புதுப்பிக்கிறீங்க, அதை அப்படியே விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயா கலைஞர் அவர்கள் விட்டு தராங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. இந்த உரிமையை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க, அதுல தான் கர்நாடகாவுக்கு சரியா நம்மளுக்கு தண்ணி வரல, அந்த உரிமத்தை வந்து புதுப்பிக்கல, நானூத்தி பத்தொன்பது டிஎம்சி தண்ணி அந்த உரிமத்தை வந்து புதுப்பிக்காம போயிட்டனால தான் தமிழ்நாட்டுல தண்ணிக்கு இவ்வளவு பிரச்சனை பஞ்சம் எல்லாமே அப்படின்னு மக்களுடைய கருத்தா அது இருக்கு. நம்மளுக்கு வந்து உண்மை போலதான் தோணும். நிறைய புத்தகங்கள்ல செய்தித்தாள்கள்ல படிச்சு
ஆனா ஆண்டுதோறும் வந்து தமிழ்நாடுக்கு கர்நாடகால இருந்து குறிப்பிட்ட அளவு டிஎம்சி தண்ணீர் வந்து குறிப்பிட்ட அளவு தண்ணீர் திறக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
உம் குறிப்பிட்ட அளவு தண்ணி வரணும், ஆனா
ஆண்டுதோறும் திறக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு இல்லையா?
திறக்கப்பட்டுதான் ஐயா. ஆனா நானூத்தி பத்தொன்பது டிஎம்சி தரணும் அப்படிங்கிறது முறை, சட்டம், ஒழுங்கு எல்லாமே. ஆனா இப்ப அது நானூ நானூறு டிஎம்சி ஆமா நடைமுறையில இல்ல.
அது நடைமுறையில இல்லைன்னு சொல்றீங்க நீங்க.
அது காரணம் ஐயா கலைஞர் அவர்கள். இதெல்லாம் துரோகம் தானே, இதெல்லாம் எப்படி நல்லது அப்படின்னு சொல்ல முடியும்? போல பல திட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் தான் சொன்னேன் பொதுவா.
இதுதான் நீங்க துரோகம்னு சொல்றீங்க.
ஆமா, இது போல பல விடயங்கள் இருக்கு. அதெல்லாம் சொல்லலாம் இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது,
அவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க.
அவ்வளவு இருக்கு.
ஸோ இதெல்லாம் நீங்க எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் தெரியுதுன்னு சொல்றீங்கல்ல, இப்போ இதெல்லாம் நீங்க எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க?
இதெல்லாம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்க தோழர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பொதுவா ஏதாவது ஒரு திட்டம் கொண்டாங்கன்னா அரசு அதுல கெட்டது இருந்தா மக்களுக்கு சார்பா போராடுறது, இது போன்ற பல வேலைகள் தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த தோழர்கள் வந்து எனக்கு சொல்லி தருவாங்க அரசியல்னா அதுதான். அப்புறம் எங்க தாத்தா, எங்க அப்பா, எங்க அப்பா நிறைய படிப்பாரு, பேசுவாரு. அப்ப நாங்க வந்து நைஸா காதை வச்சு கேட்கறது, பெரியவங்க கதை கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க கதையெல்லாம் நம்ம கேட்கறது. அதுல மூலமா அரசியல் புரிதல் பெற்று நாள்தோறும் ஏய் எங்க அப்பா வந்து அப்பதான் கண்டுபிடிச்சேன், எங்க அப்பா வந்து பேப்பரையும் புத்தகத்தையும் படிக்கிறதுனாலதான் இவ்வளவு அறிவு வருது, நம்மளும் அதை படிச்சா நம்மளுக்கு இவ்வளவு அறிவு வரும் அப்படிங்கிறத உணர்ந்தது. அதுக்கப்புறம் செய்தித்தாள் படிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல் இருக்கு. நம்ம சாப்பிடுற ஒரு பருக்க சோத்துல கூட அரசியல் இருக்கு.
எல்லாத்துலயும் அரசியல் இருக்கு. இருக்கு.
அரசியல் கற்கலைன்னா தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சு அரசியல் கற்று அப்புறம் அரசியல் ஒரு புரிதல் இருந்து
அந்த எல்லாத்துலயும் அரசியல் இருக்கு அதுன்ற புரிதல் உங்களுக்கு இருக்குன்னு புரியுது. இதை தாண்டி நீங்க வந்து இப்ப திமுக அரசையே குற்றம் சாட்டுற மாதிரியே இருக்கே, ஏன் அப்படி திமுக அரசை தொடர்ச்சியா குற்றம் குற்றம் சாட்டிக்கிட்டு?
ஆட்சியில இருக்கவங்கள தானே ஐயா குற்றம் சாட்ட முடியும். இவங்க தான் புது புது திட்டங்கள் திட்டங்களை உருவாக்குறாங்க, புது புது என்னமோ என்னென்னமோ சொல்றாங்க. மகளிருக்கு இலவச பேருந்துங்கிறாங்க. இங்க
மகளிருக்கு இலவச பேருந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
கொடுக்கலாம், அது ஏன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லணும்? ஆனா விலை குறைவா கொடுங்க. யார் உங்களை ஓசி கொடுக்க சொன்னா? நான் கேட்கவே இல்லை உங்களை ஓசியில் கொடுக்க சொல்லி.
ஓசின்னு சொல்லி மட்டம் தட்டுறீங்களே,
மறுபடியும் எப்படி சொல்ல முடியும்? நீங்க ஓசி தான் சொல்லி மகளிருக்கு இலவச பேருந்து கொடுக்குறாங்க.
அதை அதை எப்படி ஓசின்னு சொல்றீங்க?
இங்க கண்ணை மூடிட்டாங்கன்னா பாத்தீங்கன்னா க மின்சார கொடுக்கலாம் ஐயா, இலவச பேருந்து கொடுக்கலாம்.
ஏன் கொடுக்க கூடாது மகளிருக்கு?
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்க கொடுங்க, விலை வந்து மலிவா கொடுங்க. யார் உங்களை வந்து அவ்வளோ ஏத்தி எதுவுமே வேணாம் இலவசம் அப்படிங்கிறீங்க. கியூபாலெல்லாம் விலை கம்மி தான் பேருந்து. நீங்க அப்படியே திராவிட அரசுலாம் சாதனை எல்லாம் கிடையாது. அங்க மக்கள் வந்து மலிவா தான் கொடுக்குறாங்க பேருந்து.
டிக்கெட் ரேட் கம்மியா இல்லைன்னு சொல்றீங்களாப்பா?
டிக்கெட் ரேட் எல்லாம் அடுத்த விட ஐயா, மகளிருக்கு இலவச பேருந்துலாம் கொடுங்க. நீங்க முழுமையா கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியமே கிடையாது. ஒரு விலை குறைச்சு கொடுங்க. அது என்ன மகளிருக்கு தனியா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்கும்பா விலை குறைவுப்பா, எல்லாம் ஒண்ணுதான்ப்பா அப்படின்னு சொல்லுங்க. யார் வேணாம்னா சமத்துவ சகோதரத்துவம் தான். நீங்க இங்க கொடுத்துட்டு பாலுக்கு மூணு ரூபா விலை குறை பண்ணிட்டு மூணு ரூபா ஏத்தி விட்டீங்க. இருபத்தஞ்சு ரூபா என்னமோ இருந்தது ஆட்சி ஆவின் ஆரஞ்சு பால், அதை நீங்க முப்பது ரூபாய்க்கு ஏத்தி விட்டுருக்கீங்க. அது மட்டும் இல்லாம பெட்ரோல் டீசல் வேற இன்னும் குறையல, அப்படியே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கரண்ட் பில்லு, அதாவது மின்சார வரி, மின்சார கட்டணம், சொத்து வரி, தண்ணி வரி, எல்லா வரியிலும் நீங்க விலை ஏத்தி வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன இதுல நல்லது இருக்கு? சம்பாதிக்கிற காசுலாம் வரிக்கே கட்டிட்டா நாங்க என்ன பண்றது?
வேற என்ன பண்ணுவாங்க அரசு சொல்லுங்க?
வேற என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. நீங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்ட்டு கஜானா இருக்கிற எல்லா பணத்தையும் காலி பண்ணீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. அதனாலதான் கடன் வாங்குறோம் அப்படின்னு நிறைய கடன் வாங்குது அரசு அப்படின்னு நிறைய செய்தித்தாள்ல சொல்றாங்க. வேற என்ன இது இந்த தரவுகள்லாம் எடுத்து நம்மளால தான் பேச
இந்த செய்தித்தாள்ல சொல்றாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு அரசு வந்து நிர்வகிக்கிறதுக்காக அரசு வந்து கடன் வாங்குறாங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
ம் வாங்கலாம் ஐயா. நீங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டாம், ஆயிரம் ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறதுக்கான வழி ஏற்படுத்தி கொடுங்க. நீங்க இன்னைக்கு கொடுப்பீங்க, அடுத்த அடுத்த ஒரு ஆட்சியாளர் தருவாரா இல்லையாங்கிறது என்ன நிச்சயம்? நீங்க கொடுக்குறீங்க, உங்களுக்கு அடுத்து இன்னொரு ஆட்சியாளர் வருவாரு, அவர் தருவாரா இல்லையாங்கிறது என்ன நிச்சயம்? நான் ஒண்ணும் சொல்றேன், நீ உங்க ஐயா நிறைய பண்ணிருக்காங்க, நல்லதெல்லாம் ஒண்ணு பண்ணிட்டு கெட்டது நிறைய பண்ணிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் வர்றதுக்கான நீங்க போனா கூட, நீ ஆட்சி விட்டு போனா கூட நிரந்தரமா ஒரு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் பெண்களுக்கு, இல்ல நாள்தோறும் ஆயிரம் ரூபாய் வேணும் பெண்களுக்கு, அவங்க சம்பாதிக்கிறதுக்கான வழியை சொல்லி கொடுத்துட்டு போங்க. அது அந்த வழியை செஞ்சுட்டு போங்க. மீன் நீங்க பிடிச்சு கொடுக்க வேண்டாம், மீன் பிடிக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க. நாங்க சாப்பிட கத்துக்குவோம், சாப்பிட எங்களுக்கு தெரியும். நீங்க மீன் பிடிக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க, மீன் சமைக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க, நாங்களே பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். நீங்க போனா கூட, நீங்க நீங்க இல்லைன்னா கூட நாங்க மீன் பிடிச்சி சாப்பிட்டுக்குவோம் இல்லையா? நாங்க எங்களுக்கு செய்ய தெரியும், சமைக்க தெரியும், சாப்பிட தெரியும். அந்த வழியை ஏற்படுத்தி கொடுங்க. நீங்க ரோட்ல கை பிடிச்சி நடக்க வேண்டாம், ஆனா ரோடு போட்டு கொடுங்க, எங்களுக்கு நடக்க சொல்லி கொடுங்க, எங்களுக்கு நடக்க தெரியும். ரோடு இருக்கு, நடக்க தெரியும்.
அப்ப இவ்வளவு நாளா வந்து இந்த அரசு வந்து எதுவும் செய்யல அப்படின்னு தான் சொல்ல வரீங்களா?
செஞ்சிருக்கு.
ம்.
அதுல நிறைய பின்விளைவுகள், துரோகங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் இல்ல மக்களுக்கு கெட்டதே இல்லை, எல்லாமே நல்லதுதான் அப்படின்லாம் சொல்லவே முடியாது.
இதெல்லாம் தாண்டி இப்ப நீங்க தொடர்ச்சியா வந்து இப்ப நாம் தமிழர் பாசறையில இருந்து பேசுற ஒரு அந்த ஒரு டோனோட இருக்கீங்க நீங்க இப்ப பேசுறது எல்லாமே. அதெல்லாம் தாண்டி உங்களை வந்து எப்படி பாக்குறாங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள்? அதாவது உங்க ஏரியால இப்ப நீங்க பேசுறீங்க அப்படின்றத பாக்குறது எப்படி அவங்களுடைய பார்வை இருக்கு?
ஒருத்தர் சில பேருக்கு இல்லாம எங்க ஏரியால நிறைய பேர் வேற்று இனத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு வந்து சீமானை வந்து பிடிக்காத அப்படின்னு காரணம், இவன் வந்து சீமான் கட்சியில போய் என்ன என்ன பிரயோஜனம் அப்படி இப்படின்னுவாங்க.
தம்பி உனக்குலாம் எதுக்குப்பா அரசியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
அது அதான் நம்ம உரிமையெல்லாம் அவங்களுக்கு.
இந்த வயசுல உனக்கு என்னப்பா அரசியல் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
அது நிறைய பேர் கேட்பாங்க. அரசியல் தெரியாதனாலதான் நீ விஜய் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள், திராவிட கட்சியில இருக்கவங்க எல்லாரும் ஏமாந்துக்கிட்டு விஜய் பின்னாடி போறாங்க. ஏன் விஜய் கட்சியில இருக்க இளைஞர்களுக்கு இது கொள்கையே இல்லை, இது முதல்ல இவர் பண்றது அரசியலே இல்லை, வெறும் நான் சொல்ல வர்றது இல்லை, இது வெறும் இன்ஃபுளுசர் மார்க்கெட்டிங், இது வந்து ஒரு அரசியல் கிடையாது.
உங்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க. அதனால
யாரோ விஜய் பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. இல்ல விஜய் இவங்களை ஏமாத்தவே முடியாது அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு போவாரு.
இல்ல, நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, உங்களுக்கு இருக்க அரசியல் புரிதல் பத்தி தான் நான் கேட்கிறேன். அரசியல் புரிதல் இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க.
நான் என் கொள்கை புரிதல், ஆமா கொள்கை புரிதல் இருக்கு, அரசியல் புரிதல் இருக்கு.
அதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவே நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதனாலதான் உங்களை குறிப்பிட்டு ட்ரால் பண்றாங்களோ அப்படின்ற கேள்வி எழுதுல.
அதே தமிழ் தேசியம்னாலே அடக்கணும், ஒடுக்கணும், உடைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களோட கருத்து. அதெல்லாம் நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. அவங்க ஒரு கொள்கையில கோட்பாடுல செய்யறாங்க, நம்ம ஒரு கொள்கையில கோட்பாடுல செய்யறோம். இவங்களெல்லாம் கண்டுக்கணும், இவங்க கூட எல்லாம் நம்ம பேசணும், உரையாடணும், அவங்களை வெல்லணும் அப்படிங்கிறதுலாம் நம்ம கருத்து கிடையாது. அதுக்காக நம்ம பிறந்தவர்களும் அல்ல. நம்ம வந்து ஒரு கர்ணன் மாதிரி, அவர் கேட்க கேட்க மக்களுக்கு தானம் கொடுப்பாரு, நம்ம கேள்வி கேட்க கேட்க பதில் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு குறைதீர் மன்றம் மாதிரி தான் இது வரைக்கும் நம்ம எல்லா நான் எல்லா மக்களையும் பார்க்குறேன். உங்களுக்கு கேள்வி இருக்கா என்கிட்ட வாங்க, பதில் பதில் தரப்படும். அதுதான் என்னுடைய பாலிசி. உங்களுக்கு தமிழ் தேசியம் மேல விருப்பு இருக்கா, வெறுப்பு இருக்கா, திராவிடம் மேல விருப்பு இருக்கா, வெறுப்பு இருக்கா, நல்லதா கெட்டதா, தலைவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, வாங்க பதில் சொல்றோம்.
தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன?
திராவிடம் நத்திங், தமிழ் தேசியம்னா ஒரு பொருள் இருக்கு.
தமிழ் தேசியம்னா
தமிழ் தேசியம் is equal to தமிழர் இன நலன், பொருள், கல்வி, பொருளாதாரம், பண்பாடு, கலை, கலாச்சாரம் காக்கும் நலன் கொள்கை தமிழ் தேசியம். திராவிடம்னா is equal to ஒன்றும் இல்லை, நத்திங் அப்படின்னு ஜீரோ, ஜீரோ கூட போட்டா ஜீரோ தான்.
அதனாலதான் இத்தனை ஆண்டுகளா ஆட்சியில இருந்திருக்காங்களா திராவிட கட்சிகள்?
ஆமா, மக்களை ஏமாத்தி ஏமாத்தி தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. எங்க திராவிட, ஆமா திராவிட கட்சியால நின்று தனியா நின்று கூட்டணியே இல்லாம நின்று வெற்றி பெற முடியுமா?
மக்களை என்ன ஏமாத்திருக்காங்கன்னு சொல்றீங்க? ஏன் வெற்றி பெற முடியாது?
நீங்க சொல்லுங்க, வெற்றி பெறதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன?
இரண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக எப்படி சாதிச்சாங்க?
ம் அதிமுக வேற, அவங்களோட மாஸ் வேற, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய மாஸ் வேற.
இரண்டாயிரத்தி பதினாறுல இரண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி வந்தாங்க?
யாரு?
இரண்டாயிரத்தி பதினொன்னுல.
அதான் ஜெயலலிதா அம்மையார்களோட மாஸ் வேற. இப்ப ஸ்டாலின் இருக்காருல்ல, சரியா, நீங்க சொல்ற மாதிரி ஸ்டாலின் ரொம்ப தைரியமானவர், இந்தியாவிலே சிறந்த ஆட்சி பண்றாரு. இப்ப சொல்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயலலிதா அம்மையார் நின்னா, அவங்க நின்னா நூத்தி எழுபது தொகுதி கிட்ட ஜெயிச்சாங்க.
ஆனா நீங்க இப்ப
இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன். அது மாதிரி ஸ்டாலின் அவர்கள் இருக்க தயாரா? அதுக்கப்புறம் நான் சொல்றேன், சீமான் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வெற்றியை தோல்வியை நின்று பாப்போம் அப்படின்னு நிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களால் நிக்க முடியுமா? திமுக முதல் தடவை ஜெயிச்சதே ஆறு கட்சி கூட்டணியிலயோ பதிமூணு கட்சி கூட்டணியிலயோ என்னமோ தான்.
ஆஹ் பதிமூணு கட்சி கூட்டணியில வெற்றி பெற்றது அப்படின்னாங்க மக்கள் சொல்றாங்க. இன்னும் கூட அந்த செய்தி இருக்கு. அதுக்கு ஆதாரமா ஆனந்த விகடன்ல அப்போ வந்தப்ப ஆறு கழுதையோ பதிமூணு கழுதையிலையோ ஏறி கோட்டையை நோக்கி திமுக போற மாதிரி, திமுக தலைவர்கள் உட்காந்து போற மாதிரி காமிச்சாங்க. ஆனந்த விகடன்ல ஒரு வரைபடம் வந்து வரைஞ்சி அதை கலாய்ச்சிருந்தாங்க. அப்ப திமுகவால கை போட்டுதான் வெற்றி பெற முடியும், மத்தவங்களாம் கை வெறும் வெறும் காலாலேயே வெற்றி பெற முடியும். உங்களுக்கு எல்லாம் யாராவது ஒருத்தர் சப்போர்ட்டிவ் வேணும்.
அதனாலதான் அதனாலதான் இவ்வளவு நாளா நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்களோ.
ஆமா, மக்களிடையே ஜெயிச்சுட்டு தானே இருக்காங்க, தோல்வியெல்லாம் பெறலையே, வெற்றி தான்.
ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் கேட்க வேண்டியிருக்கு. ஏன் வந்து இப்ப அதிமுகவும் ஆட்சியில இருந்திருக்காங்க, அதிமுக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்கும்
யாருக்கு?
நாம் தமிழர் கட்சிக்கு.
ஏன் அவங்க ஆட்சியில பெரும்பாலும் இல்ல, ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க, அவங்க ஒரு தைரியமானவங்களா இருந்தாங்களே. ஸ்டாலின் அவங்களாம் ஜெயலலிதா இருந்தாங்களா வந்துருப்பா நிக்க நிக்க முடியுமானே அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அவங்க அவர் அவ்வளவு ஆளுமை உடைய ஒரு பெண்மணி, அவங்கள அசைக்க இரும்பு மனித அந்த இந்திரா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அடுத்து ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை படைத்த மனிதர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து ஒரு ஆளுமை, தமிழ்நாட்டுல ஒரு ஆளுமைனா கலைஞர் எம்ஜிஆர், கலைஞர் அண்ணா அவங்களுக்கு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா ஒரு அசைக்க முடியாத ஆளுமையா தமிழ்நாட்டுல இருந்தாங்க. கலைஞர் அவர்கள் ரெண்டு வருஷம் விடாம வச்சு செஞ்சு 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 விட்டாங்க. அது போல இப்ப அடுத்து வரும் காலம் வரும், நாம் தமிழர் வரும், அப்பயும் உங்களை வச்சு விடாம செய்வோம்.
இன்னொரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இப்ப உங்களை ட்ரால் பண்றவங்களுக்குலாம் நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி சோசியல் மீடியாலெல்லாம் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காங்க.
பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு குறிப்பிட்ட ஒரு யூடியூப் சேனல்ல உங்க உங்களை பத்தி பேசியிருக்காங்க. ஆஹ் இந்த தனியார் நிகழ்ச்சியில வந்து இந்த தம்பி பிதுக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரி போட்டு குட்டி சம்திங் சொல்லி போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
பேசணும் ஐயா. என்ன நான் என்ன சொல்றேன்னா, நான் இதுதான் கோபிநாத் ஐயா கிட்ட சொன்னேன். ஆனா அவர் வந்து புரிஞ்சுக்கல. நான் என்னமோ எண்ணிக்கைக்கு பாக்குற மாதிரி அவர் சொன்னாரு. நான் என்னுடைய வீடியோ ஒருத்தர் பாக்க பாக்க இருங்க, எண்ணிக்கை தாண்டி ஒரு பார்வை இருக்கு.
அப்ப எண்ணிக்கைக்கு தாண்டி இப்ப அந்த பார்வை இல்லையா? அப்ப
நான் எண்ணிக்கைக்காக இது வரைக்கும் நான் பேசுனது கிடையாது. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, என்னுடைய காணொலி பார்த்து என்னுடைய கருத்திலும் கொள்கைகளும் நம்ம பேசக்கூடிய பேச்சு புரியாதவங்க இவங்க ட்ரோல் பண்ணி ஒரு கண்டென்ட் சேர்க்கிறாங்க இல்லையா, நீ என் கூட ஒரு வடிவேலு ஐயா சேர்த்து அவங்களோட ஒரு காமெடியை சேர்த்து இவன் இதைதான் சொல்ல வரான் அப்படிங்கிறத குறிக்கிறாங்க இல்லையா, என் மனநிலையை புரிஞ்சு அவங்க அந்த மாதிரி ட்ரோல் பண்றாங்க இல்லையா, அது வந்து மக்களுக்கு இன்னும் நல்லா புரியும் அப்படிங்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கருத்து இதுல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம கனவு, இலக்கு, நோக்கி எல்லாமே. அதை வந்து இந்த ட்ரால் வீடியோக்கள் மூலமா செய்யறாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ஒரு எண்ணிக்கைக்காக சொன்னார். முடிந்த அளவுக்கு என்னுடைய கருத்தியல் ரீதிகளும் கொள்கைகளும் கொண்டு சேர்க்கிறாங்க, அதுதான் வேணும் எனக்கு. அதுவே ரொம்ப பெரிய விஷயம். அந்த வீடியோ தான் ட்ரால் வீடியோக்கள் நிறைய நிறைவேற்றி விடுது. அது போல என்ன கலாய்க்கிறாங்களே திராவிட கட்சிகள், அவங்களுக்கும் வந்து என்னுடைய கருத்தியல் ரீதி புரி ரீதிகள் புரியுது, கொள்கை புரியுது. அவங்க வந்து என்னுடைய கொள்கையை மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. அப்ப புரியாதவங்களுக்கும் புரிய வைக்கிற வேலையை வந்து செய்யறாங்க. என்னை ட்ரால் பண்றவங்களாம் நல்லா நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், இன்னும் ரொம்ப நாள் உயிரோட இருக்கணும். அப்பதான் என்னை வந்து இன்னும் ட்ரால் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியும்.
இப்போ ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்ன பிளான் இருக்கு, என்ன திட்டம் இருக்கு உங்களுக்கு? அரசியல் ரீதியா ஏதாவது இறங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கா?
திட்டம்லாம் கிடையாது. இது வரைக்கும் இயற்கை கூட்டு வந்த வழியில தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். இயற்கையை மீறி சண்டை போடணும் அப்படின்னா பெரிய பலம் வேணும், அது எதிர்கொள்றதுக்கு சக்தி வேணும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயற்கை கூட்டு வந்த வழியில தான் வந்துட்டு இருக்கோம். அது கூட்டு போற வழியிலே போவோம், அதை அழைச்சிட்டு போற வழியிலே போவோம். தோல்வியா இருந்தாலும் சரி வெற்றியா இருந்தாலும் சரி சமாளிக்கிறதுக்கு தயாரா இருக்கும். ஏன்னா இயற்கை இயற்கை தான் கடவுள், கடவுள் கூட இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா தம்பி, அந்த இயற்கை உங்களுக்கு எந்த வ- வகையில நல்லது செய்ய போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க, மிக்க நன்றி.
நன்றிண்ணா.